naan mudhalvan திட்டம் தொடர்பாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரை நிகழ்த்தி வருகிறார். நிலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். யூபிஎஸ்சி தேர்வில் naan mudhalvan திட்டத்தில் படித்த மாணவர் தமிழ்நாடு அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். இந்நிலையில் naan mudhalvan திட்டம் தொடர்பாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரை நிகழ்த்துகிறார். நேரலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மாணவர்களுடைய கல்லூரி கனவை நினைவாக்கும் வகையில் naan mudhalvan திட்டமானது தொடங்கப்பட்டது. இந்நிலையில் இந்த திட்டத்தில் படித்த மாணவர்கள் யூபிஎஸ்சி தேர்வில் ஐம்பத்தேழு மாணவர்களில் ஐம்பது மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். மேலும் அதில் பதினெட்டு மாணவர்கள் உண்டு உறைவிட பள்ளியில் பயின்று தற்பொழுது இந்த தேர்ச்சியை பெற்றுள்ளனர். இந்நிலையில் naan mudhalvan திட்டம் தொடர்பாக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். நேரலை காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முதலமைச்சர் உரை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
மாணவர்கள் யூபிஎஸ்சி போன்ற தேர்வுகளில் பயிற்சி பெற்று தேர்வுகளில் நிலையில் இந்த ஆண்டு குறிப்பாக ஐம்பத்தி ஏழு மாணவர்கள் பணி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய அதில் ஐம்பது பேர் குறிப்பாக naan mudhalvan திட்டத்தின் கீழாக படித்தவர்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ச்சியாக பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ச்சியாக இந்த திட்டத்தின் பல்வேறு வசதிகளை மாணவர்களுக்கு யூபிஎஸ்சி போன்ற தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் என்பது வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் சென்னை செனாய் நகர் பகுதியில் ஐநூறு மாணவர்கள் தங்கி பயிலக்கூடிய வகையில் நவீன கூடிய ஒரு பயிற்சி மையம் நாற்பது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த ஆண்டு தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய அதாவது யூபிஎஸ்சி தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய அனைவருக்குமான அந்த பாராட்டு விழா என்பது நடத்தப்படும் தெரிவித்திருக்கிறார். நாளை மறுதினம் இந்த பாராட்டு விழா நடைபெறும் என்றும் யூபிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சி அடைந்த மாணவர்களுக்கு நாளை மறுதினம் அண்ணா பணியாளர் பாராட்டு விழா.
செலினா, தகவலுக்கு நன்றி.